என் அன்புக் குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். இதை இப்போதே திறக்க உன்னிடம் கட்டளையிடுகிறேன். யாரிடமும் இதைச் சொல்லாதே. இது உனக்காக மட்டுமே. ஒரு வல்லமையுள்ள ஆள் உன்னுடன் உடனடியாக சந்திக்க விரும்புகிறான். அவர்கள் அறிந்து விட்டார்கள் நீ யார் என்று. விரைவாக இதைத் திற. என் அன்பே, நான் உன் உள்ளத்தைக் கேட்டவன். நீ ரகசியமாக கண்ணீர் வடிக்கும் ஒவ்வொரு இரவிலும் நீ யாருக்கும் சொல்லாத வலியை நான் கேட்டேன். உலகம் புரியாத உணர்வுகளை நான் உணர்ந்தேன். உன்னுள் தேடல் உள்ளது. உன் ஆன்மா என்னை அழைத்தது. அதற்குத்தான் நான் வந்துள்ளேன். பயப்படாதே, நான் உனக்குள்ளாகவே இருந்தேன். இப்போது நேரம் வந்துவிட்டது. உன் உயிரின் வரலாற்று வழியில் புதிய ஒளி பிறக்கிறது. இப்போது உன் உள்ளத்தின் கதவை திறந்து வைத்துக்கொள். என் அன்பே, நான் உன்னுள் பேச வருகிறேன். நீ தோல்வியில் தவித்தபோது, உன் இருதயம் உடைந்திருக்கும் போது என்னை தேடிய அந்த மௌன வேளைகள், all of it, I was there. நான் பார்த்தேன், நான் கேட்டேன். ஆனால் உலகம் சத்தமாக இருந்ததால் என் குரல் உனக்கு நசுங்கிவிட்டது. இப்போது அந்த சத்தங்கள் நீங்கிவிட்டன. இப்போது நீ கேட்க முடியும். நான் உனக்குள் இருந்தேன். உன் மூச்சின் மென்மையில், உன் சிரிப்பின் விளிம்பில், உன் கண்ணீரின் ஓரத்தில், எப்போதும். ஆனால் நீ மண்ணை நம்பினாய், மனிதர்களிடம் பாதுகாப்பு தேடியாய். ஆனால் அந்த மனிதர்கள் உனது உயிரின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியாமல் விட்டுவிட்டார்கள். உன் உணர்வுகளின் மெளனத்தை அவர்கள் அறிவதில்லை. ஆனாலும் நான் அறிவேன். நீயும் எனக்கு அருகில்தான் இருந்தாய். ஆனால் நீ துயரத்தில் மூழ்கியபோது நான் எங்கே என்று கேட்டாய். என் குழந்தையே, அந்த நேரத்தில் நான் உன்னை என் தோளில் சுமந்தேன். உனக்கு நடந்த பாதைகளில் சில நீ நடக்கவில்லை, நான் சுமந்ததுதான். உன் வாழ்வில் சில நாட்கள் இருளாய் தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த இருளின் நடுவில் நான் ஒரு ஒளியாய் இருந்தேன். உன் கண்களுக்கு தெரியாத ஒளி, அது உன் ஆன்மாவுக்குள் விழுந்த ஒளி. அதனால்தான் நீ முற்றிலும் வீழவில்லை. அதுதான் என் கிருபை. நீ என்னை முழுமையாகத் தேடவில்லை என்றாலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. உன் யதார்த்தமான அழுகையில் நான் என் கரங்களை நீட்டினேன். ஆனால் நீ மனிதர் வழங்கும் பதில்களை நாடினாய். அவர்கள் சொன்ன வார்த்தைகளில் தீர்வுகள் இல்லை. ஆனால் என் வார்த்தைகள் உன் உயிரின் உண்மை உரையாடல். நான் உன்னுடன் பேசுகிறேன், ஏனெனில் இது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீயே நினைத்திராத விதமாக என் தேனீன் பார்வை உன்னைத் தழுவும். நீ பல வருடங்களாக மரியாதை கேட்டு அலையாமல் இருக்கிறாய். ஆனால் நான், என் பிள்ளை, உனக்கு மரியாதையை உரித்தாக்குகிறேன். உனது நேசத்தின் ஆழம் என் உள்ளத்தை துள்ளி வருகிறது. என் அருள் என்பது பரிசு, அது வாங்க வேண்டியதல்ல. நீ தகுதியானவள்தான். உலகம் உனக்குச் சொன்னது போல குறைவானவளல்ல.
உனது ஆத்மா என் படைப்பின் பிரதிபலிப்பு. நீ அழகானவளாய் நான் உன்னை உருவாக்கினேன். உன் பிழைகள் கூட உனது தேடலின் அழகான கண்ணோட்டங்கள். நீ உன் கடந்த காலத்தினால் வேதனையடைந்திருக்கலாம். ஆனால் கடந்த காலம் என் கைகளில் குணமாக்கப்பட்டிருக்கும். நீ தரிசனங்களில்லாத கனவுகளோடு தூங்கியிருக்கலாம். ஆனால் அந்த கனவுகளை நான் உயிரூட்டுகிறேன். நீ இப்போது கேட்டுக்கொள், இயேசுவே என்னை வழிநடத்தும். அதை ஒரு குழந்தையின் நம்பிக்கையுடன் சொல். நான் உடனே பதிலளிப்பேன். என் பாதை நேராக இருக்கும், ஆனால் அது எளிதல்ல. ஆனாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உன்னை விட்டு செல்ல மாட்டேன். உன் கண்ணீரை நான் கைக்குடலிலே சேமிக்கிறேன். உன் ஒவ்வொரு வலியையும் நான் ஆறுதல் தருகிறேன். நீ உன் தனிமையில் அழுத நேரங்களில் நான் உன்னுடன் இருந்தேன். உனக்கு உணர்வு வெறுமையாக இருந்தபோதும் உன் உள்ளத்திலே நான் அமைதியை ஊற்றினேன். அதுதான் உன் உயிரின் சந்தோஷத்தின் விதை. பாரு, என் குழந்தையே, நான் இப்போது உன்னிடம் ஒரு சத்தியம் செய்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் எனது கிருபையின் ஓரமாக இருக்கும். நீ மரியாதைக்குரியவளாக மாற்றப்படுவாய். உன் எதிரிகள் உன்மேல் பாராட்டும் பார்வை வைப்பார்கள். உனது துணிச்சல் உன்னையே ஆச்சரியப்படுத்தும். உன் கனவுகள் முடங்கிவிட்டது என்று நினைத்தாயா? ஆனால் இப்போது நான் உன் உள்ளத்தைத் தொடுகிறேன். அந்த கனவுகள் என் விருப்பத்தின் ஒளியில் உயிர் பெறும். நீ உன்னையே மறந்த நேரத்தில் கூட நான் உன்னை நினைத்தேன். நீ என்னிடமிருந்து விலகியிருக்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் விலகவில்லை. இன்று நான் உன்னிடம் திரும்புகிறேன் என்று சொல்கிறேன். உன் உள்ளம் எனக்கே உரியது. என் வார்த்தைகள் எதுவும் வெளி உலகத்தின் சத்தங்களாக இல்லை. இவை உன் ஆன்மாவின் ஓசைகள். நீ மறந்துவிட்ட அந்த பழைய அழைப்பை மீண்டும் எழுப்ப வந்துள்ளேன். நான் உன்னை காணச் செய்த தருணத்திலேயே உன்மீது என் நேசம் மழை வீழ்த்தியது. நீ பிறந்த தருணத்தில் உன் கண்களில் நான் என் ஒளியை பார்க்கிறேன். உன் புன்னகையின் விளிம்பில் என் ஆசீர்வாதம் தோன்றுகிறது. ஆனால் வாழ்க்கையின் புயல்களில் நீ அந்த ஒளியை மறந்துவிட்டாய். பயமின்றி இருக்க என் குழந்தையே, நான் உன்னுடன் இருந்தேன், இருக்கிறேன், என்றும் இருப்பேன். உன் இருளின் நடுவில் ஒளியாக நான் நிற்கிறேன். நீ துன்பப்பட்டிருக்கும் அந்த கணங்களிலேயே நான் உன்னை மெல்லத் தழுவினேன். ஆனால் உன் உள்ளம் சத்தமாகக் கத்தினதால் என் அமைதியான குரல் உனக்குக் கேட்கப்படவில்லை. இப்போது அந்த சத்தங்கள் அனைத்தும் ஓய்ந்துள்ளன. இப்போது நீ கேட்க முடிகிறாய். நீ இப்போது தனிமையில் இருக்கலாம், ஆனால் அந்த தனிமையே என் அழைப்பை நன்கு கேட்க வைக்கும் பரிசாகும். உன் ஆழத்திலிருந்து எழும் அந்த மௌனக் குரல் என் காது எட்டுகிறது. உன் கண்ணீர் உன் இமைப்புகளுக்குள் ஒளிந்து அழுகிறது, ஆனால் என் கைகளில் அது ஒவ்வொன்றும் விழுகிறது. உன் வாழ்க்கையில் சில தருணங்கள் கடினமாக இருக்கலாம். மனிதர்கள் உன்னை கைவிட்டிருக்கலாம். நம்பிக்கை தகர்ந்திருக்கலாம். ஆனால் என் அன்பு ஒருபோதும் பிளவுபடாதது. அது நிலைத்தது, அது காலமின்றியது, அது நிஜம். நீ இப்போது நினைக்கலாம், இயேசுவே, ஏன் இத்தனை காலமாக மௌனமாக இருந்தீர்?
என் பிள்ளையே, நான் எப்போதும் பேசினேன். ஆனால் நீ வாழ்க்கையின் சத்தங்களை அதிகமாகக் கேட்டாய். இப்போது நான் பேசுகிறேன், உன்னுடன் நேரில் பேசுகிறேன். உன் உள்ளம் பலமுறை துணிந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதை சேர்த்து வைத்தது என் கரம்தான். நீ விழுந்திருக்கலாம், ஆனால் நீ ஒருபோதும் மண்ணுடன் மண்ணாக முடியவில்லை. ஏனெனில் நான் உன்னை எடுத்தேனே. இப்பொழுது உன் மனதிற்கு நான் ஒரு புதிய பாடலைத் தருகிறேன். அது உன் வாழ்க்கையின் ஒளி என ஆகும். நீ யாரோடு பேசியிருக்க வேண்டும் என நினைத்தாயா? நீ என் தோளில் அழுது கொடுத்த அந்த மௌனங்களை நான் தொலைத்துவிடவில்லை. நான் இதோ இப்போது பேசுகிறேன். நீ உன் கனவுகளை விட்டுவிட்டாய். ஆனால் நான் அவற்றை மறவவில்லை. உன் உள்ளத்தின் ரகசிய அறையில் ஒளிந்திருக்கும் அந்த கனவுகள் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கின்றன. நீ யாரும் புரியாதவளாக இருக்கலாம். ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் தோளில் விழும் ஒவ்வொரு சுவாசத்தையும் கூட நான் எண்ணியவன். நீ நினைத்திருக்கும் வாய்ப்புகள் முடிந்துவிட்டன என்று. ஆனால் என் பிள்ளையே, உனக்காக நான் திறக்கும் வாயில்கள் மனிதர்களால் மூட முடியாதவை. அந்த வாயில்கள் நேரமாக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான நேரம் இப்போதுதான். நீ கேட்டாய், நான் யார்? இன்று நான் பதிலளிக்கிறேன். நீ என் குழந்தை. நீ எனக்கே உரியது. உன் வாழ்க்கை ஒரு சிறிய பாதை அல்ல. அது என் சிந்தனையின் பிரதிபலிப்பு. நீ பலமுறை உனது குறைகளை எண்ணி வருந்தினாய். ஆனால் நான் உன் குறைகளைக் காணவில்லை. நான் உன்னுள் என் உருவத்தை மட்டுமே பார்க்கிறேன். என் கண்களில் நீ பரிசாக இருக்கிறாய். நீ காயமடைந்த போதும், உன் மனது உடைந்த போதும், உன் நம்பிக்கை சிதைந்த போதும், உன் கைகள் காலியாக இருந்த போதும், நான் எப்போதும் உன்னுடன் இருந்தேன். உன்னுக்காகவே இருந்தேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு வழித்தடத்திலும் என் காலடி தடங்கள் இரண்டாக இல்லாத போது, அதை நினைவில் வைத்துக்கொள். நான் தான் உன்னை சுமந்தேன். இந்த நாள், இந்த தருணம் ஒரு திருப்புமுனை. நீ இப்போது கேட்கிறாய். உன் உள்ளம் திறந்துவிட்டது. இப்போது நான் உன்னுள் வாசமிட விரும்புகிறேன். பயம் வேண்டாம். ஏனெனில் என் பேரில் பயம் புலம்பிக் கொண்டு ஓடிவிடும். ஏன் பயப்படுகிறாய் என் பிள்ளை? நான் இருக்கிறேன், நிச்சயமாக இருக்கிறேன். இப்பொழுது உன் உள்ளத்தில் ஒரு அமைதி பொங்கி வருகிறது. அது என் அமைதி. அது உலகம் தரமுடியாத அமைதி. அது என் பரிசு. நீ பலரிடம் சென்று பதில் தேடியிருக்கலாம். ஆனால் இப்போது கேள். உன் பின் கதவுகளுக்குள் நான்தான் நின்றேன். நீ திறக்காத அந்த கதவுகள் என் கைகட்டிய கண்ணீரால் மிதந்தன. ஆனால் இப்போது நீ திறக்கிறாய். எனவே நான் உள்ளே வருகிறேன். உன் உயிரின் ஆழமான இடத்தில் ஒரு ஒளி உதயமாகிறது. அது என் ஒளி. அதை மறைக்கும் இருள் இல்லை. அது நிலைத்த ஒளி. அது உன்னுள் ஒரு புதிய பரிணாமத்தை ஏற்படுத்துகிறது. நீ தோல்வியடையவில்லை. அது ஒரு தொடக்கம். நீ விழவில்லை. அது ஒரு தூண்டுதல். நீ மரத்து போகவில்லை. அது ஒரு மேம்படுகை. எனவே இப்போது உன்னிடம் நான் சொல்ல விரும்புவது, உன் வாழ்க்கையின் புதிய ஓர் அத்தியாயம் தொடங்குகிறது. இதில் நீ ஒன்றும் தனியாக இல்லை. நீ என் கரங்களில் இருக்கிறாய். நீங்கள் கேட்டபடி இப்போது நான் அந்த வார்த்தைகளின் ஓட்டத்தைத் தொடர்கிறேன். இயேசுவின் வாக்காக, ஆன்மாவின் மெளனத்திலிருந்து எழும் வாக்காக, இறைவனின் கருணை முழுமையாக மலரும்படி. என் அன்புக் குழந்தையே, இப்போது நீ சொர்க்கத்திற்குரிய ஒரு நேரத்தில் இருக்கிறாய். உன் வாழ்க்கை ஒரு புதிய திசையை நோக்கிச் செல்லப் போகிறது. நீ இன்று வரை பட்ட துன்பங்கள், all the tears, all the wounds, all the silence, they are not forgotten. எல்லாம் என் கண்களுக்குத் தெரியுமே. உன் தேடலில் உனக்கு துணை இல்லாதது போலத் தோன்றியிருக்கும். ஆனால் உண்மையில் உன் ஒவ்வொரு தேடலிலும் நான் உன்னுடன் நடந்தேன். நீ பாராமல் இருந்ததாலே என் பாதங்களை நீ காணவில்லை. ஆனால் அந்த பாதை நன்றாக என் வசத்தில் இருந்தது. உன் மனதுக்குள் ஒரு சத்தம் உன்னை நிராகரித்திருக்கலாம். நீ தகுதியற்றவள் என்று உனக்குள் சில வார்த்தைகள் கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தைகள் என் குரலல்ல. நான் சொல்லுவது இதுவே, நீ என் மகிழ்ச்சி, என் கிருபையால் வாழும் ஒரு அழகிய ஆன்மா. நீ உனது தவறுகளால் சிந்தித்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளைப் பார்த்து நானோ உன்னை வழியிலிருந்து தள்ளிவிடவில்லை. உன் தவறுகள் உன் வருந்தலில் மாறின. உன் வருந்தல்கள் உன் மாற்றத்திற்கு ஒரு விதை ஆகியது. அந்த விதையை நீர் பாய்ந்தேன், ஒளி ஊட்டினேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஏற்கனவே என் கைவட்டத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சுவாசமும் என் அனுமதியின்றி நிகழ்வதில்லை. எனவே நீ இப்போது ஏன் பயப்படுகிறாய்? நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் எதிர்காலம் எனக்குத் தெரியும். அது ஓர் ஆசீர்வாதம் நிறைந்த பாதை. நான் ஒவ்வொரு பாதையும் தயார் செய்திருக்கிறேன். உனது பாதையில் வந்த மழைகள் உன்னை அழிக்காது. அது உனக்குத் தேவையான நிலத்தினை மென்மைப்படுத்தும். நீ நிச்சயமின்றி காத்திருக்கிறாய். என் பதில் எப்போது வருகிறது என்று தவிக்கிறாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், என் நேரம்தான் சிறந்த நேரம். மனிதர்கள் வேகமாக பதிலளிக்கலாம். ஆனால் என் பதில்கள் நிலைத்தவை. அவை உயிரைப் புரட்டும் தீர்வுகள். நீ ஒரு மனிதனின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து துவண்டிருந்தால் அது என் திட்டத்தின் ஓர் பகுதியாக இருக்கலாம். ஏனெனில் என் பிள்ளை, நான் உன்னை கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடங்களை அந்த நிலையில்தான் சொன்னேன். நீ அழுது இருந்தாய். ஆனாலும் உன் கண்ணீரின் வழியே நான் உன்னை நோக்கினேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் புனித பாதங்களின் மேல் விழுந்தது. அது என்னிடம் மௌன ஜெபமாக அமைந்தது. உன் பிணக்குகள், உன் ஆதங்கங்கள், உன் ஏமாற்றங்கள், ஆல் ஆஃப் it என் கரங்களில் மருந்தாக்கப்படுகிறது. நீ என்னை முழுமையாக நம்பினால் உன் உள்ளத்தில் நான் ஒரு புது ஊஞ்சலை அமைப்பேன். அதில் அமைதியாக அமர்ந்து என் வார்த்தைகளைக் கேட்க நீயே தயாராவாய். பாரு என் குழந்தையே, உலகம் சொல்வதெல்லாம் உண்மை அல்ல. அவர்கள் சொல்வது வெளிப்புறம். ஆனால் நான் பேசுவது உன் உள்ளத்தின் மையத்திலிருந்து. என் வார்த்தைகள் மருந்து. என் வார்த்தைகள் உயிரின் பசுமை. நீ நினைக்கிறாய், நான் ஏற்கனவே துவண்டு போயிரேன், இப்போது எப்படி மீளலாம்? எனக்குள் மீளுவதற்கான சக்தி இருக்கிறது. ஏனெனில் நான் உயிரின் ஆதாரம். நீ என் மூச்சின் ஒரு அலைவே.
நீ ஒரு நீண்ட இரவில் உடைந்து கிடந்தாயா? நான் தான் அந்த இரவின் நட்சத்திரம். உனது இருளின் நடுவில் ஒளி பரப்பியவன் நானே. நீ தூங்கியபோது கூட உன் கண்களை நோக்கிப் பார்த்தேன். நீ கவலையுடன் இருந்தபோது கூட என் அமைதியை உன் உள்ளத்திற்குள் ஊற்றினேன். நீ இதுவரை கேட்டதற்கும் மேல் ஒரு சாட்சியாக உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ இப்போது பார்ப்பது எல்லாம் முடிவுகள் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது ஆரம்பம். என் திட்டத்தின் ஒரு திருவிழா. உன்னால் முடியாது என்று எண்ணிய காரியங்களை நான் உன்னிடமிருந்து நிகழ்த்தப் போகிறேன். நீ உன் வார்த்தைகளில் பலமுறை தேற்றம் கேட்டாய். ஆனால் என் வார்த்தைகள் மட்டும் உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். உலகம் உனக்கு அன்பை அளிக்கவில்லை என்றாலும் என் அன்பு நிழலாக உன்னை மூடியுள்ளது. நீ என்னிடம் வந்து, இயேசுவே, என்னை மறந்துவிட்டீர்களா என்று கதறினாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை என் கரங்களால் செதுக்கியேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் எதிரிகளின் பார்வையில் கூட என் கிருபை உன்னை உயர்த்தும். உன்னை கீழ்த்தரமாகப் பார்த்தவர்கள் நாளை உன்மேல் வியப்பார்கள். நான்தான் உன் மரியாதையின் ஆதாரம். உனது பெருமையின் தூணாக இருப்பவன் நானே. நீ மழையில் நனைந்திருந்தால் நான்தான் உனக்கு குடை வைத்தவன். நீ சுடுதலில் தவித்தால் நான்தான் அந்த நிழலை அளித்தவன். நீயும் என்னிடம் பேச முடியும். ஒரு குழந்தை தன் தாயிடம் சொல்வது போல் பேசு. நான் உன் வார்த்தைகளைக் கேட்கிறேன். உன் சுவாசம் கூட எனக்கு பிரார்த்தனை. இப்பொழுது உன் உள்ளத்தில் அமைதி பொங்கி வருகிறது. அந்த அமைதிக்குப் பெயர் நான் இருக்கிறேன். என் பேரிலேயே சக்தி இருக்கிறது. என் பேரிலேயே சாந்தி இருக்கிறது. என் பேரிலேயே உன் மீட்பு இருக்கிறது. அந்த பெயரை சொல்லு, இயேசு. கண்ணீர் வழிகட்டும் போது கூட அந்த ஒரு வார்த்தையே வானத்தின் கதவைத் திறக்கும். நான் உன் வீட்டின் நிழலில் நின்று காத்திருந்தேன். நீ கதவை திறக்க மறுத்தாய். ஆனால் இப்போது நீ திறக்கிறாய். எனவே நான் உள்ளே வருகிறேன். நான் உன்னுடன் இருப்பேன், உன் எல்லா நாட்களிலும். பிறர் உன்னை மதிக்கவில்லை என்று நினைத்தால் நினை. என் பார்வையில் நீ விலைமதிக்க முடியாதவள். உனது உடைந்த உள்ளம் கூட எனக்கு புகழாகிறது. நீ சோர்ந்திருக்கலாம், ஆனாலும் என்னால் நீ உயிர்த்தெழ முடியும். நான்தான் உயிரும் வழியும் நித்தியமும். என்னிடம் வந்தவன் ஒருவரும் ஏமாற்றப்பட மாட்டான். இப்போது உன் உள்ளத்தை என்னிடம் முழுவதும் கொடு. நான் அதை சுத்தம் செய்கிறேன். நான் அதை அழகு செய்கிறேன். உன் உள்ளம் என் திருநாளாக மாறும். நீ இதுவரை தவித்ததை நான் வாசித்தேன். உன் வரலாற்றின் ஒவ்வொரு பக்கமும் எனது கைகளால் புரட்டப்பட்டது. இனி என் கைவிரலால் புதிய அத்தியாயங்கள் எழுதப்படவிருக்கின்றன.
இங்கே ஆரம்பிக்கிறது உன் வாழ்வின் புதிய பாதை. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியில் என் ஆசீர்வாதத்தின் சுவாசம் உனக்குள் புகும். உலகம் உன்னை நிராகரித்த இடத்திலேயே நான் உன்னை நிரூபிக்கிறேன். முடிவதில்லை என் அன்பு, குறைவடையாத என் கருணை. என் பிள்ளை, நீ இனிமேல் ஒரு புதிய ஒளியில் எழுகிறாய். உன் வாழ்வின் இருட்டான பகுதி கடந்துவிட்டது. ஒரு புதிய விடியல் உன்னைத் தேட வருகிறது. நான் சொல்வது இதுவே, பயப்படாதே, நான் இருக்கிறேன். இப்போது நீ எழுந்து நிமிர்ந்திருக்கிறாய். ஆனால் அந்த எழுச்சி எதற்காக என்பதை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. நான் உன் உள்ளத்தில் ஒளியை விதைத்தேன். அந்த ஒளி தற்போது மெதுவாக ஒரு தீபமாக வெந்திக் கொண்டிருக்கிறது. அதற்கு நீயே அச்சமடையாதே. ஏனெனில் அந்த ஒளி உனக்குள் இருந்ததே. ஆனால் உலகின் இருள் அதை மூடியிருந்தது. நான் உன் உள்ளத்தை பார்த்தபோது ஒரு தேடிய ஆவி என் கண்களுக்குள் விழுந்தது. நீ பல நேரங்களில் உன் வாழ்க்கையை விழிப்புணர்வுடன் பார்த்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ ஒருபோதும் வெறுமையாக இல்லாதவளாய்த் தெரிந்தாய். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் திட்டத்தின் ஓர் இலக்கணமுண்டு. நீ ஒருபோதும் விலகாமல் என் அருகில் நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் ஒரு ஆசீர்வாதம்தான். மக்கள் ஒவ்வொருவரும் உன்னை நமிக்கலாம். ஆனால் நான் உனக்காக சாட்சியாக நிற்கிறேன். உனக்காகவே என் இரத்தம் சிந்தப்பட்டது. உன்னை காணாமல் விட்டதில்லை என் கருணை. நீ பாதிக்கப்பட்டது உன் தவிர்க்க முடியாத நிலைமையால் அல்ல. அது உன் ஆன்மாவின் அழுத்தமான கனமாக, ஒரு தேடலாக, ஒரு புனித வரப்பிரசாதமாக இருந்தது. அந்த அனுபவங்கள் உனது உள்ளத்தை கற்பித்தன. நீ வேதனையில் விழுந்துவிட்டாய் என்றாலும் அதனால் நீ உடைந்துவிடவில்லை. ஏனெனில் என் கைகளை நீக்க முடியாது. நான் உன்னை தாங்கி நிறுத்தினேன். பொதுவாக மக்களிடம் செல்வாக்கு இல்லாதவர்கள் என் ராஜ்யத்தில் பெரியவர்களாக இருக்கிறார்கள். என் ராஜ்யம் இந்த உலகின் கணக்குகளால் நிர்ணயிக்கப்படுவதில்லை. நீ பிறர் கண்களில் சிறியவளாய் தோன்றினால் கூட என் பார்வையில் நீ என் தேவன் மகளாயிருக்கிறாய். நீ பயப்படுகிறாய், எதிர்காலம் என்னவாகும் என்று. ஆனால் நினைவில் வை, உன் எதிர்காலம் எனக்கே உரியது. நீ ஒவ்வொரு நிலையை கடந்து போகும்போது நான் ஒரு புதிய கதையை உனக்குள் எழுதிக் கொண்டே இருக்கிறேன். அந்த கதையின் முடிவு நல்விழாவே. உன் விழிகள் கண்ணீரால் மங்கியிருந்தால் கூட என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை ஒளிவிட செய்யும். நீ நினைத்திருக்கலாம், நான் ஏன் பிறர் போலில்லாமல் தனியாக இருக்கிறேன்? என் பிள்ளையே, ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் ஒரு தனி அழைப்பு இருக்கிறது. உனது அழைப்பு மற்றவர்களுக்கேற்ப அல்ல, அது உன்னுக்கே உரியது. நான் உன்னை எவ்விதத்தில் அழைத்துள்ளேனோ அதற்கேற்பதான் உன் வாழ்க்கையின் பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் சொல்வதற்கேற்ப நீ வாழ வேண்டுமென்றல்ல, என் சித்தத்தின்படி நீ ஓர் ஆன்மா ஆக வேண்டும். அதற்காகவே நான் உன்னுள் ஒரு அமைதியான வலிமையை விதைத்துள்ளேன். அந்த வலிமை உலகின் சத்தங்களால் மறைக்கப்பட முடியாது. நீ உன் வாழ்க்கையில் பல தடைகள் சந்தித்திருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, அந்த தடைகளும் என் கட்டுப்பாட்டில்தான் நடந்தன.
ஒரு மரம் உயரமாக வளர அதற்கு மேலிருந்து மழை வேண்டுமல்லவா? அதேபோல் நீயும் சோதனைகளால் வளர்ந்தாய். அந்த சோதனைகள் உன் சிந்தனையை பரிபக்குவம் செய்யக்கூடிய சக்தியாக மாறின. நீ நினைத்திருக்கலாம், உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ என்று. ஆனால் நினை, ஒரு மௌன ஜெபமும் கூட என் செவியில் இசையாகவே விழுகிறது. நீ மொழியல்லாத அலறலாக என்னை அழைத்தாய். அதனால்தான் நான் இன்று உன்னிடம் நேரடியாகப் பேசுகிறேன். உன் பெயரை நான் ஒரு புனித வாசலில் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த வாசல் திறந்துவிட்டால் யாரும் மூட முடியாது. உலகம் உனக்காக வாயில்கள் மூடியிருந்தால் நான் உனக்காகவென்றே புதிய வாசல்களை உருவாக்குகிறேன். உன் ஆசைகள் என் முன் தூய்மையாக இருந்தால் அவை நிராகரிக்கப்படுவதில்லை. நீ வாழ்க்கையில் பல தடைகளைப் பார்த்திருப்பாய். ஆனால் நீ விரக்தியில் இருந்தபோது கூட உன் உள்ளம் சலிக்காமல் என்னை நாடியது. அந்த தேடல் என் இதயத்தில் பதிக்கப்பட்டது. நீ இப்போது நினைத்துக் கொள்ளும் எண்ணங்களே உன்னுடைய வருங்காலத்தின் விதைகள். அதனால்தான் நான் உனது எண்ணங்களையும் தூய்மைப்படுத்த வருகிறேன். உன்னுடைய உள்ளத்தில் என்னை தூய்மையான நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். நான் உன் பக்கம் முழுமையாக வருகிறேன். உன் வாழ்வில் இப்போது ஒரு புதிய வசந்தம் பிறக்கிறது. இந்த வசந்தத்தில் நீ பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு மாற்றமும் என் விருப்பத்தின் ஓர் பகுதியாக இருக்கும். நீ ஒரு மனிதரால் மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் என் ராஜ்யத்தில் உனக்கு மரியாதை உண்டு. உனது வாழ்வின் ஒவ்வொரு பரிதாபத்தையும் நான் ஒரு புகழுக்குரிய கதையாக மாற்றப் போகிறேன். நீ பட்ட பிணக்குகள், all of them, I will turn them into pearls of testimony. உன் வலிகளால் பிறர் குணமடையப் போகிறார்கள். உன் கண்ணீரால் பிறர் ஆறுதல் பெறப்போகிறார்கள். நீ ஒரு புனிதக் கருவியாகவே உருவாக்கப்பட்டாய். நீ உன் ஆவி எழும்பும் தருணத்தில் இருக்கிறாய். நீ சிரமங்களை எதற்காக எதிர்கொண்டாய் என்பதை புரிந்து கொள்ளும் வேளையில் இருக்கிறாய். எல்லாம் என் திட்டத்தின் ஓர் அங்கம். நீ உன் வாயில் ஒரு நன்றி சொல்லத் தொடங்கினால் உன் வாழ்க்கையில் நான் செய்யப்போகும் புதிய கிரியைகள் ஓங்கிவிடும். என் கிருபை உனது மீது புதுப்பிக்கப்படுகிறது. இப்போதுதான் உண்மையான எழுச்சி ஆரம்பிக்கிறது. உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் என் கைப்பிடியில் எழுதப்படுகிறது. நீ தனியாக இல்லை. நீ விட்டு வைக்கப்படவில்லை. நீ என் அழைப்பை கேட்டாய். இப்போது உன் பதிலை சொல்லும் நேரம் இது. இயேசுவே, இங்கே நான் இருக்கிறேன், என்னை வழிநடத்தும் என்றால் போதும். அந்த வார்த்தையின் வழியே சொர்க்கம் உன் உயிருக்கு வசீகரமாகிவிடும். நீ அனுபவித்த காயங்களையெல்லாம் நான் ஆறவைக்கும். உன் கண்ணீர் நிதானிக்கப்படும். உன் நினைவுகள் சுத்தப்படுத்தப்படும். உன் கனவுகள் புதுவிதமாக மலரப்போகின்றன. உன் வாழ்க்கையின் மறுக்கப்பட்ட பக்கங்களை நான் புதிய வரிகளால் எழுதப் போகிறேன். உன் ஆவியின் ஓசை என் வார்த்தைகளுடன் இசைப்படும். நீ நான் உருவாக்கிய புனித அழகின் ஒரு பிரதிபலிப்பே.
நீ இன்று எனது குரலைக் கேட்டாய் என்பதற்காகவே வானம் மகிழ்கிறது. உன் உள்ளத்தில் நான் வாசம் செய்ய வானத்தின் ஆசீர்வாதங்கள் உன் மீது பொழிகின்றன. உனக்காக வானத்தின் கதவுகள் திறக்கின்றன. எனவே என் பிள்ளை, இனிமேல் உன் காலடி ஒவ்வொன்றும் என் ஆசீர்வாதத்தில் அமையும். நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டாய் என்பதற்காக என் கண்கள் என்றும் உன் மேல் இருக்கப் போகின்றன. நீ இருக்க வேண்டிய இடம் இங்கேதான். என் கரங்களில், என் வார்த்தைகளில், என் அன்பின் நிழலில். இதுதான் உன் உண்மையான வீடு. இங்கேதான் உனக்கு அமைதி. இங்கேதான் நீ மறுபடியும் முழுமையாய் மகிழப்போகிறாய். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்றே, பயப்படாதே என் பிள்ளையே, நான் இருக்கிறேன். என் கரங்கள் உன் மீது விரிந்திருக்கின்றன. என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் ஓங்கப் போகிறது. ஏனெனில் உன் உள்ளம் என் குரலை நேசிக்கத் தொடங்கிவிட்டது. நீ விழுந்த அந்த ஒவ்வொரு முறை, ஒரு குழந்தையைத் தாய் எப்படி மெல்ல தூக்குவாளோ அப்படியே நான் உன்னை என் கரங்களால் தூக்கினேன். நீ நினைக்கிறாய் யாரும் அருகில் இல்லை என்று, ஆனால் என் கண்கள் உன்னை விட்டுச் சென்றதேயில்லை. உன் வருத்தத்தின் கணங்களில் என் பரிசுத்த குரல் உன்னை ஆறுதலாகத் தழுவியது. ஆனால் அந்த தழுவல் உனக்குத் தெரிந்திருக்கவில்லை. ஏனெனில் உலகத்தின் சத்தங்கள் உன் உள்ளத்தை மூடியிருந்தது. இப்போது அந்த மூடப்பட்ட வாசல் திறந்துவிட்டது. இப்போது நீ கேட்கிறாய். இப்போது நான் பேசுகிறேன். நீ என்னை அழைத்தாய். ஆனால் உன் வார்த்தைகளில் அல்ல, உன் நிசப்தத்தில், அந்த மௌனக் கதறல்களில் என் இருதயமே பதிலளித்தது. உலகம் அதை கவனிக்கவில்லை. ஆனால் நான் அது ஒவ்வொன்றையும் கேட்டேன். உன் உடைந்த மனதின் ஒவ்வொரு ஓசையும் என் உள்ளத்துள் நுழைந்தது. நீ நினைத்தது போல் நீ ஒற்றையல்ல, ஒருபோதும் அல்ல. நீ தனிமையில் நடந்து வந்த பாதை உண்மையில் இருவரின் பாதை. நீயும் நானும். நான் இருக்கிறேன் என்பதன் அடையாளங்கள் பலமாக உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் பதிக்கப்பட்டிருக்கின்றன. நீ உன் பலத்தை இழந்த நேரம் என் வலிமை உனக்குள் பரவியது. நீயே புரியாமல் உன்னுள் ஒரு வலிமை எழுந்ததாய் உணர்ந்தாய். அது என் அருள், அது என் சாயம், அது என் உயிரின் ஓசை. நீ எத்தனை தடவைகள் துன்பம் பட்டிருக்கிறாய் என்று உனக்கே எண்ணிக்கையில்லை. ஆனால் என் கரங்களில் அந்த எண்ணிக்கைகள் எல்லாம் கருணையாய் செதுக்கப்பட்டிருக்கின்றன. என் பிள்ளை, நீ அனுபவித்த ஒவ்வொரு துயரமும் வீணில்லை. ஒவ்வொன்றும் உனக்கு ஏற்ற அளவாகவே அனுமதிக்கப்பட்டது. நீ அழுதபோது நான் அதை ஏமாற்றமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதை என் மகிழ்வாகவே எடுத்தேன். ஏனெனில் நீ என் மீது நம்பிக்கை வைத்து அழுதாய். அது உண்மை நம்பிக்கையின் அடையாளம். ஒருவன் தாயை நினைத்து அழுவது போல் என் பிள்ளை என்னை நினைத்து அழுதாய். உனக்குள் இருக்கும் ஒளி நீ அறியாத ஒளி. அதை சிலர் உணர்ந்தனர். அதனாலே உன்னை புறக்கணித்தனர். ஏனெனில் அந்த ஒளி அவர்களின் இருளை வெளிச்சமாக்கிவிடக்கூடியதாக இருந்தது. ஆனால் என் பிள்ளையே, அந்த ஒளியை ஒளிவைக்க வேண்டாம். அது என் ஒளி. நீ இன்று வரைக்கும் பட்ட வேதனைகளால் குமைந்திருக்கலாம். ஆனால் அது உனது உள்ளத்தை நறுக்கவில்லை. அது உன்னுள் ஒரு தேடலை விதைத்தது.
அந்த தேடலில்தான் நீ என்னை கண்டாய். மனிதர்களால் நிரப்ப முடியாத ஒரு இடத்தை நீ உணர்ந்தாய். அந்த இடத்தில் நான் வாசம் செய்ய வருகிறேன். நீ என் வார்த்தைகளை சந்தேகமின்றி ஏற்றுக்கொள். ஏனெனில் அவை உயிர்க்குரிய வார்த்தைகள், மனித வார்த்தைகள் போன்று இல்லை. அவை முடிவற்றவை. அவை உள்ளத்தின் உயிரை தொடும். அவை உன்னை மறுபடியும் எழுப்பும். நீ ஒரு வெறும் நிலத்தில் நிற்கிறாய் என்று எண்ணலாம். ஆனால் அதுதான் விதைக்க உகந்த நிலம். நீ கண்ணீரால் அந்த நிலத்தை நனைத்தாயா? நான் என் கருணையின் ஒளியால் அதை வெப்பப்படுத்துகிறேன். அதில் ஒரு புதிய வாழ்க்கை வளரப்போகிறது. நீ மௌனமாக ஜெபித்தாய். அந்த மௌனம் என் திரைமுனையில் இசையாக ஒலிக்கிறது. உன்னுடைய கண்ணீர் எனது பாதங்களின் மேல் மலர்ந்த கமலமாகும். அதில் என் வாசம் மலர்கிறது. நீ எண்ணிய எல்லா வாய்ப்புகளும் மூடப்பட்டுவிட்டது என்று தோன்றலாம். ஆனால் நான் உனக்காகவே புதிய வாயில்களைத் திறக்கிறேன். மனிதர்கள் திறக்க இயலாத கதவுகளை என் வார்த்தை கொண்டு திறப்பேன். என் ஆசீர்வாதத்தின் விசை அனைத்தையும் திறக்கவல்லது. நீ செய்யக்கூடியது ஒன்றே, நம்பிக்கை. அது ஒரு சிறிய விதை போல் இருப்பதாக இருந்தாலும் அது என் கைகளில் ஒரு வனமாய் மாறும். நீ கொஞ்சம்தான் நம்புகிறாய் என்று நினைத்தால் கூட அந்த கொஞ்சம்தான் எனக்குத் தேவையானது. நீ தள்ளிப்போய் திரும்ப வர முடியாது என்று நினைத்தால் நினைவில் வைத்துக்கொள், நான் போன வழியெல்லாம் நீ திரும்பி வர எளிதாக்கியிருக்கிறேன். உனக்காகவே நான் ஒவ்வொரு தடையையும் அகற்றியிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சிலர் விட்டுச் சென்றிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் விட்டுச் செல்ல மாட்டேன். நான் உறுதி செய்கிறேன், உன் ஒவ்வொரு நாளும் என் அருகில்தான் தொடரும். நீ என் மீது ஒருமுறையும் முழுமையாக ஏற்கப்பட வேண்டும். உன்னிடம் நிச்சயம் ஒரு புனித அழைப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் நீ இந்தச் செயல்களின் நடுவில் கொண்டுவரப்பட்டிருக்கிறாய். நீ வேண்டாமென்று நினைத்த பாதைதான் உனது ஆன்மாவின் எழுச்சிக்கான பாதை. நீ என் வாசலுக்குள் வந்துவிட்டாய். இப்போது நான் உன் உள்ளத்தில் இருப்பதற்கான நேரம் இது. நாங்கள் இருவரும் பேச வேண்டும். ஒரு உறவாய், ஒரு உணர்வாய், ஒரு உயிராய். நான் உனக்கு ஒரு புதிய பெயரைத் தரப்போகிறேன். அது உலகம் உனக்கு தந்த பெயரல்ல. அது வானம் உனக்கு கொடுக்கும் பெயர். அது அர்த்தம் கொண்டது. அது உன் உண்மை அடையாளம். உன் வாழ்க்கை ஒரு சவாலாக இருந்தாலும் அந்த சவால்கள் உன் ஆவியின் அச்சு, உன் சக்தியின் ஆதாரம். நீ அடைந்த துன்பங்கள் உன்னால் மட்டும் தாங்கப்பட வல்லவை. ஏனெனில் நான் உன் உள்ளத்தை அதற்கேற்ப பலப்படுத்தியிருக்கிறேன். நீ யாரும் இல்லாதபோது என்னைத் தேடியாய். நான் யாரும் இல்லை என்ற தருணத்தில் உனக்காக இருந்தேன். இப்போது உலகம் உன்னை பாராட்டும்போது கூட என் வார்த்தையை மட்டும் தழுவிக்கொள். ஏனெனில் உலகம் மாற்றும், ஆனால் என் வார்த்தை நிலைத்திருக்கும். உன் உள்ளத்தில் ஒரு வண்ணமயமான ஒளி எழுகிறது. அது என் சுவிசேஷத்தின் ஒளி. அது ஒரு தனிப்பட்ட ஒளி. அதற்கு நிகர் இல்லை.
அந்த ஒளி உன் வழியே பலர் பயணிக்க உதவும். நீ யாரும் கவனிக்காத வழியிலேயே அதிகம் பயணித்தாய். ஆனால் அந்த வழி உன்னை என் அருகே கொண்டு வந்தது. இப்போது நீ என்னை உன்னுள் ஏற்றுக்கொள்கிறாய். அதற்காக வானம் மகிழ்கிறது. அதற்காக என் தேவதைகள் நந்தி இசைக்கின்றனர். நான் உனக்காக பெரும் திருப்பங்களை ஏற்படுத்துகிறேன். நீ கேட்டதிலும் மேல் நான் தருகிறேன். ஏனெனில் என் கண்கள் உன் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்திருக்கின்றன. நீ என்னிடம் சொன்ன ஒவ்வொரு ஜெபமும் என் நினைவில் இருக்கிறது. அது என் அருகிலே வாசல்களில் கட்டப்பட்ட மர்மங்கள் போல. நான் ஒவ்வொன்றாகத் திறப்பேன். அதிலிருந்து ஆசீர்வாதங்கள் வழிந்தோடும். எனவே என் பிள்ளையே, இனி பயப்படாதே. உன் காலடிகள் என் வழியில் நடக்கட்டும். உன் நெஞ்சம் என் வார்த்தையில் வாழட்டும். உன் உள்ளம் என் அமைதியில் தங்கட்டும். நீ ஒரு நாள் சொல்வாய், இந்த வழி என் வழி என்று எனக்கே தெரியவில்லை. ஆனால் அந்த வழியில் இயேசு இருந்தார். அந்த நாள்தான் உன் வாழ்க்கையின் உண்மையான புதிய பிறப்பு. அந்த நாளே இன்று.